கரூர் மாவட்டத்தில் வெண்ணமலை கோயில் சம்பந்தமாக, கோயில் இனாம் நில பிரச்சனை சம்பந்தமான பிரச்சனைகள் தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. இது வரைக்கும் 7 முறை அந்த கடைகளுக்கு, வீடுகளுக்கு சீல் வைக்கின்ற நிகழ்வு நடந்திருக்கிறது. அது சம்பந்தமாக நேற்று முன்தினம் அந்த சீல் வைப்பு நிகழ்ச்சியில் மக்களோடு சேர்ந்து வந்த அதிகாரியிடத்தில் மக்களுடைய நியாயத்தை எடுத்து சொல்வதற்கு ஒரு நேரம் வேண்டும் என்று சொன்னோம். இருந்தாலும் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. உச்சநீதிமன்றத்தை மதிக்கிறோம், உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதிக்கிறோம். இருந்தாலும் கிட்டத்தட்ட சுமார் 60 ஆண்டுகளாக அதில் குடியிருந்து வரக்கூடிய மக்கள், அதற்கு முன்னிருந்து கூட அதற்கு பின்னர் அது மனைப்பிரிவுகளாகி தன்னுடைய சொந்த உழைப்பால் சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தால் ஒரு ஆசையாக சின்ன ஒரு வீடு வாங்கி கட்டி குடியிருக்கிறாங்க ஏழை எளிய மக்கள். அவர்கள் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் தரப்பில் போய் அந்த அதிகாரிகிட்ட பேசினோம். அவங்க சில கருத்துக்களை சொன்னாங்க. நேற்று கூட உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது. மீண்டும் திங்கட்கிழமை வழக்கு வருவதாக நீதியரசர் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது சம்பந்தமாக ஒரு 4 நாட்களுக்கு முன்னர் இந்த கரூர் மாவட்டத்தை சார்ந்த ஒருத்தர் ஒரு பேட்டி கொடுத்தார். அவர் அந்த பேட்டியில் ஃப்ராடு 420 அப்படின்லாம் ஒரு விளக்கம் சொல்லியிருக்கார். வார்த்தை வருது, பேர் சொல்லாமல் சொல்லியிருக்கார் அவர். அவருக்கு அந்த ஃப்ராடுக்கும் 420க்கெல்லாம் அர்த்தம் தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காரு. நான் அதையும் சொல்லிட்டு இந்த மேட்டருக்கு வர்றேன். ஒருத்தனை ஆள் கடத்தி அவன் சொத்தை அபகரிக்கிறது, போலி மதுபானம் தயார் பண்ணி விற்கிறது, ஸ்பிரிட்டு கடத்துறது, வேலை வாங்கி தரமுட்டு பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, வாங்கினவங்ககிட்ட பணம் கொடுக்காம ஏமாத்துறது, அதே போல் 25,000 பேருக்கு சொந்த நிதியில் 3 சென்ட் நிலமும் காங்கிரீட் வீடும் கட்டித்தரமுன்னு சொல்லி ஏமாற்றி ஓட்டு வாங்குறது, வெள்ளி கொலுசுன்னு சொல்லி டூப்ளிகேட்டு கொலுசை கொடுத்து பெண்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கி ஜெயிக்கிறது. ஸ்டாலின் 11 மணிக்கு முதலமைச்சர் ஆயிடுவார், 11:05க்கு நீங்கள் மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு ஆற்றுக்கு போங்க, எவனும் கேட்க மாட்டான், எந்த அதிகாரியும் கேட்க மாட்டான், கேட்டால் அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொல்லி ஏழை எளிய மாட்டு வண்டி தொழிலாளர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு வாக்குறுதி கொடுக்கறது. பல வருடங்களாக 2012 ஆரம்பித்த பிரச்சனை, கோயில் நில பிரச்சனையில் 100 நாளில் பட்டா போட்டு தர்றேன், அப்படி கொடுக்கலைன்னா என் சட்டையை பிடிச்சி கேளுன்னு சொல்லி ஓட்டு வாங்கிட்டு ஏமாத்துறது, இதையெல்லாம் செய்கிறவனுக்கு பேர் தான் 420 ஃப்ராடு. இதெல்லாம் தெரியாமல் அவர் யார் யாரையோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பேர் சொல்லாமல் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்கார். அதுக்கு அவர் விளக்கம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை சொன்னேன் நான். அப்புறம் இந்த வழக்கு ஏதோ அதிமுக ஆட்சியில் போட்டதாகவும், ராதாகிருஷ்ணன் இந்த கோயிலை மட்டும் எடுத்து வழக்கு போட்டதாகவும் ஒரு பொய்யான கருத்தை சொல்லி பதிவு பண்ணுறார். அப்படியெல்லாம் கிடையாது. tamilnadu முழுவதும் இந்த இனாம் நில பிரச்சனை இருக்குது. இந்த ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் கிட்டத்தட்ட 200 வழக்குக்கு மேலே போட்டிருக்கார். அதில் வெண்ணமலை கோயில் நில வழக்கம் ஒன்று. அவரே நேற்று கோர்ட்டில் விளக்கம் சொல்லியிருக்கார். 2012 இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிருக்குது. 2018 வழக்கு போடுறாரு, 19 தீர்ப்பு வருது. அப்போத்தான் நான் அமைச்சராக இருந்த பொழுது இந்த பகுதியை சார்ந்தவங்க, அதே போல் வேலாயுதம்பாளையம் புகழிமலையை சார்ந்தவங்கெல்லாம் வந்தாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் முதலமைச்சரை பார்த்தோம், அட்வொகேட் ஜெனரலை பார்த்தோம், செக்ரட்டரி பார்த்தோம், எல்லாத்தையும் பார்த்து அப்போ அவர் வழக்கு போட்டது சுமார் ஒரு 15 சர்வே நம்பர் மட்டும்தான். அவங்களெல்லாம் பார்த்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. நீதியரசர் GR Swaminathan அவர்கள் பெஞ்சில் ஒரு தீர்ப்பு வந்தது. அதில் அவர் என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் போனஃபைட் பர்ச்சேசர், இவங்கெல்லாம் தெரியாமல் அந்த நிலத்தை வாங்கிட்டாங்க, அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைங்க, கமிட்டி அமைச்சு அதுக்கு ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, அந்த ரேட்டை அந்த பணத்தை கட்டினதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த நிலத்தை பட்டா போட்டு கொடுங்கன்னு சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி கொடுத்தோம். அதில் 200 பேர் பார்ட்டி அந்த உத்தரவு இருக்குது, நான் இருக்கும்பொழுது வாங்கி கொடுத்தோம். ஆனால் அப்போ அதுக்குள்ளே எலெக்ஷன் வந்துருச்சு, இப்போ கொரோனா வேறு இருந்தது அந்த நேரங்களில், அதை அமுல்படுத்த முடியல. கமிட்டி போட்டோம், கமிட்டி மீட்டிங் போட்டோம். ஆனால் இன்னொருத்தர் மீட்டிங் போட்டார். போட்டு நீங்கள் பணமெல்லாம் கட்டாதீங்க, நான் சும்மா பட்டா போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னார். அதனால் அந்த நிலம் வச்சுருந்தவங்க பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் சரி அவர் சும்மா பட்டா போட்டு தரமுங்கிறாரு, இவர் வந்து நம்ம நிலத்துக்கு பணம் கட்ட சொல்கிறாருன்ட்டாங்க நம்மளே. அதோடு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, நின்று போச்சு. இப்போ 4.5 வருஷம் ஆயிடுச்சு.
இந்த லைவ் கொடுத்துட்ருக்காங்க.
பல கட்ட பிரச்சனைகள் நடந்தது, சீல் வைப்பு நிகழ்வு நடந்தது. எதிர்கட்சிங்கிற முறையில் நான் வர்றோம்னு அங்கே போனேன். ஆனால் அப்போ அவங்கெல்லாம் அந்த மக்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை தீராது, அதிமுககாரங்க வந்து தலையிட்டாங்கன்னா இதை முடிச்சு கொடுக்க மாட்டோம்னு சொல்லி மிரட்டுறாங்க, வராதீங்கன்னு சொன்னாங்க. அதனால இது வரைக்கும் வரல. இப்போ பிரச்சனை அதிகமானதுனால நான் வந்தேன். நான் அந்த பிரச்சனைக்கு வந்த உடனே சும்மா பதறார். அப்படியே என்ன சொல்கிறார், ராதாகிருஷ்ணன் நான் இயக்கிறதாகவும் நான் பின்னாடி இருந்து இயக்கிறதாகவும் அவருக்கு நிதி உதவி கொடுக்கறதாகவும் நான் அந்த பேட்டியில் 4 தடவை 5 தடவை சொல்கிறார் திரும்ப திரும்ப. நான் என்ன ராதாகிருஷ்ணன் பார்த்ததோடு கிடையாது. நேற்று கூட ராதாகிருஷ்ணன் இங்கே வந்தப்ப எல்லாரும் அவரை பிடிச்சி வச்சுட்டாங்க, ஒரு உள்ளே இருக்காருன்னு சொன்னாங்க, பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொன்னாங்க. எங்களை தான் அரெஸ்ட் பண்ணி 3:30 மணிக்கு விட்டாங்க. திருப்பி நான் 6 மணிக்குன்னு சொன்னாங்க, வந்தேன். இவங்க உள்ளே பேசிட்டு வந்து திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்லாம் வந்து பேசுனதை பற்றி விளக்கம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் பார்த்துட்டு வந்துட்டேன் திரும்பி. ஏன்னா இவங்க அது வேறு மாதிரி இப்போ கொண்டு போகிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது, இது சரியாக வராது, இதெல்லாம் தப்பு, எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்தில் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னும் நான் பார்த்ததோடு கிடையாது. நான் உதவி பண்ணுறது சம்பந்தமாக இவர் கொடுத்த பேட்டியை அவர் பார்த்துட்டு நேற்று கோர்ட்லேயே விளக்கம் சொல்லிட்டார். அதுக்கு யாரும் எனக்கு உதவி பண்ணல, ரொம்ப கடுமையாக பேசியிருக்கிறதா சொன்னாங்க. ஏன்னா லைவில் பார்க்க முடியல. அதுக்கு விளக்க அதுக்கு வந்து அது யாரும் உதவி பண்ணல, எனக்கு யாரும் உதவி பண்ணான்னு முதல்ல நிரூபிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவர் கையாலாகாத தனம், 100 நாளில் பட்டா போட்டு தரோம்னு இவர் சொன்னது மட்டுமல்ல, துணை முதலமைச்சர் ஒரு பிரச்சாரத்தில் எம்பி பாராளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் இனாம் நிலம் ஜீரோ வேல்யூ பண்ணின இனாம் நிலமெல்லாம் அவங்களுக்கே பட்டா போட்டு கொடுக்கப்படும்னு பிரச்சாரத்தில் பேசியிருக்கார். யாரு? இன்னைக்கு இருக்கிற துணை முதலமைச்சர். அதெல்லாம் விட்டுட்டு 100 நாளில் பட்டா போட்டு தரோம்னு சொல்லிவிட்டு இவர் ஏதேதோ விளக்கம் பேசுகிறார். 4.5 வருஷம் என்ன எங்கே போனான்னு கேட்குறார். நான் எதிர்கட்சி, உனக்கு ஓட்டு போட்ட மக்கள், நீ 4.5 வருஷம் எங்கே போன? நான் கேட்பேன்ல திருப்பி. ஒரு தவறு, 4.5 வருஷம் இல்லை, 1.25 வருஷம் உள்ளே இருந்தார், புழலில் இருந்தார். அதை கழிச்சுக்கிட்டா 3.25 வருஷம். 3.25 வருஷம் எங்கே போனார் இவர்? என்னைய கேட்குறாரு 4.5 வருஷம் எங்கே போனாருன்னு. மக்கள் பிரதிநிதி நேற்று பாராளுமன்ற உறுப்பினர் அங்கே வந்தார். தொகுதியில் பிரச்சனை, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அரசாங்கம், மக்கள் தான் அரசாங்கம். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், மக்கள் தான் நீதிமன்றம். அவங்க தரப்பு நியாயம் என்னன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்குறோம். ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சவர் எங்கே போனார்? அவர் கோயம்புத்தூர்ல ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆனால் இது வரைக்கும் 7 தடவை நடந்திருக்குது இந்த மாதிரி சீல் வைப்பு நிகழ்வு. ஆனால் சமீபத்தில் டிவிகே மீட்டிங் நடந்தது. அதில் மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்தது. சம்பவம் நடந்த 10வது நிமிஷம் நம்ம சோசியல் மீடியா லைவோட ஹாஸ்பிட்டலுக்கு போனார். ஏன் இப்போ மக்கள் பாதிக்கிறாங்களே வர தெரியாதா? என்னை கேட்குறாரு. 4.5 வருஷம் யாரு கேட்குறா? சும்மா இந்த dmk ல இருக்கான் பார், அவனுங்களெல்லாம் விட்டு இந்த வலுசுலெல்லாம் விட்டுக்கிட்டு பேச வைக்கிறது. நேற்று பூரா சோசியல் மீடியாவில் இதுதான் தகாத வார்த்தையெல்லாம் வருது. நான் கேட்குறேன், 4.5 வருஷம், 4.5 வருஷம் இல்லை, 1.25 வருஷம் புழல் ஜெயில், அதை கழிச்சிட்டா 3.25 வருஷம் நீ எங்கே போனேன்னு நான் கேட்குறேன். அதனால தன்னால் கையாலாகாத தனத்தை திசை திருப்ப பார்க்குறார். மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த பிரச்சனை இங்கே மட்டும் இல்லைங்க. இப்போ ஸ்டார்டிங் வெண்ணமலையில் 540 ஏக்கர், அடுத்தது ஈஸ்வரன் கோயில். நான் அந்த கோயிலுடைய தலைவராக இருந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட 3600 ஏக்கர் வரைக்கும் இருக்குது. அதில் 900 ஏக்கர் வந்து இனாம் கரூர் பகுதியிலே இருக்குது. அதுக்கு பேரே, அந்த நகரத்துக்கு பேரே இனாம் கரூர். அந்த 900 ஏக்கரில் இருக்கக்கூடிய மக்களை இதே மாதிரி வெளியேற்றுனா அந்த மக்கள் எங்கே போவாங்க? இதே மாதிரி கல்யாண வெங்கட்ரமண சாமி கோயில் இருக்குது, பெருமாள் கோயில். அந்த கோயிலுக்கு கிட்டத்தட்ட 4000 ஏக்கர் இருக்குது. அது தாந்தோன்மலை ஏரியா பூரா பாதிக்கும். இது போல் புகழிமலை இருக்குது, வேலாயுதம்பாளையம் பூரா பாதிக்கும். இதே போல் கடம்பரீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த மாதிரியான தமிழ்நாட்டில் எல்லா கோயில்களுக்கும் அரசர் காலத்தில் அன்னைக்கு நிலம்தான் இருந்தது, விவசாயம்தான் தொழில், வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அந்த கோயில்களுக்கு ஊழியம் செய்கிறவங்களுக்கு மானியமாக கொடுத்த நிலங்கள் அது. அதை பல கட்டங்களாக கடந்து வந்து 1963 67 அன்னைக்கு இருந்த அரசாங்கம் இனாம் ஒழிப்பு சட்டம் கொண்டு வந்து பட்டா போட்டு கொடுக்குறாங்க. பட்டா போட்டு கொடுத்ததுக்கப்புறம் அது பல கை மாறி இன்னைக்கு நகரங்கள் பெருசாயிருச்சு. அதில் பல பதரப்பட்ட மக்கள், பல மதத்தை சார்ந்தவர்கள், பல கம்யூனிட்டி சார்ந்தவர்கள் வசிக்கிறாங்க. ஏழை எளிய மக்கள் குருவி மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க, அதில் குடியிருக்கிறாங்க. அவங்கள காலி பண்ண சொல்கிறாங்க. ஒரு புள்ள பசங்க படிக்கிறதுக்கு ஒரு சொத்தை விற்க முடியல, ஜீரோ வேல்யூ. ஒரு கல்யாணத்துக்கு விற்க முடியாத ஒரு நிலை. இது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இதுக்கு ஒரு நல்ல தீர்வு காணணுங்கிறதா எங்களுடைய நோக்கம். மக்களும் பாதிக்கப்படக்கூடாது, இந்து சமய அறநிலைத்துறை சார்ந்த கோயில்களும் பாதிக்காத வகையில் அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல தீர்வு காணணுங்கிறத நாங்கள் அப்பொழுது இருந்த எங்களுடைய பொதுச் செயலாளர் நான் எடப்பாடியார் இடத்துல இதை எடுத்து சொன்னோம். அவரும் இதை கூர்மையாக கூர்ந்து கேட்டு போய் செக்ரட்டரியெல்லாம் பார்க்க சொன்னார். செக்ரட்டரியேட்டில் பேசினார். கொரோனா வராமல் இருந்திருந்தால் இதுக்கு ஏதாவது ஒரு நல்ல முடிவு ஏற்பட்டிருக்கும். கொரோனா காலத்தில் கோர்ட்டு ஒரு வருஷம் செயல்படலை, எந்த அரசு இயந்திரமும் செயல்படாத காலத்தில் தான் இந்த நிகழ்வு நடந்தது. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு இப்போ ஏதோ வந்து இவங்க அன்னைக்கு தீர்ப்பு அப்புறம் அதிகாரிகள் குளறுபடிகள்னால இந்த நிகழ்வு நடந்ததாக சொல்கிறார்.
அதிகாரிகள் குளறுபடியெல்லாம் இல்லை, அதிகாரிகள் இருக்கிறது தான் போட முடியும். அவர் ராதாகிருஷ்ணன் வழக்கு போடும் பொழுது அந்த 15 நம்பரை நோட் பண்ணி போடுறார். அந்த 15 நம்பரும் வந்து கோர்ட்டில் போய் என்ன ஜட்ஜ்மெண்ட் வாங்கியிருக்காங்கிற ஜட்ஜ்மெண்ட்டோட ஃபைல் பண்ணுறார். அப்போ அதிகாரி இருக்கிறது தான் போட்டாங்க. சரி, அப்போ இருந்து அதிகாரி தப்பு பண்ணிட்டாரு, இப்போ உங்கள் ஆட்சி தான் நடக்குது, உங்கள் அதிகாரி தானே இருக்காங்க, அந்த தவறை திருத்தி கொண்டு கோர்ட்டில் போட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு வழி பண்ணலாம்ல. இந்த 4.5 வருஷம் எங்கே போனாங்க? நான் 3.25 வருஷம், 3.25 வருஷம், 1.25 வருஷம் புழல் இருந்தது கழிச்சுட்டா 3.25 வருஷம் இருந்தார். இப்போ அப்போ நியாயத்தை எடுத்து சொல்லாமல் அதிகாரி, அந்த அதிகாரி தப்பு பண்ணிட்டார், டிஆர்ஓ சூரிய பிரகாஷ்னு பேர் சொல்லி சொல்கிறார். அந்த சூரிய பிரகாஷ் என்ன தப்பு பண்ணிட்டாருங்க, இதில் தவறு இருக்குதுன்னு கோர்ட்டில் சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லல? இந்த கோயில் நில பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது. இது வெண்ணமலையில் மட்டுமில்ல, tamilnadu பூரா இருக்குது. அவர் சொல்கிறது என்னமோ நான் வெண்ணமலையில் இருக்கிறதுக்கா நான் தூண்டி விடுறதாகவும், ஏதோ அவருக்கு பின்புலத்தில் நான் இருக்கிறதாகவும், அவருக்கு நிதி உதவி பண்ணுறதாகவும் சொல்கிறது இவரோட கையாலாகாத தனம். அதை மறைக்கிறதுக்கு ஏதேதோ பேசி கொண்டிருக்க, அதெல்லாம் தவறு. பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கப்புறம் இந்த கோயில் பிரச்சனை 5 கேட்டகரின்னு சொல்கிறாங்க. அந்த 5 கேட்டகரி என்னங்கிறது அவங்களுக்கு தெரியும், இது அதிகாரிகளுக்கும் தெரியும். இதையெல்லாம் நம்ம முழுசாக ஆராய்ஞ்சு அதை சரியான முறையில் அரசு கையாள வேண்டும். 100 நாளில் பட்டா வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னதை தான் இப்போ மக்கள் கேட்குறாங்க. நாங்கள் கூட கேட்கல, திமுக காரதான் ஒருத்தர் கேட்குறாரு, 100 நாளில் பட்டா கொடுக்கலன்னு சொன்னீங்கல்ல, கொடுக்குறோம்னு, இப்போ சட்டை பிடிச்சி கேட்கட்டுமான்னு யார் கேட்டா? மக்கள் கேட்குறாங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள்கிட்ட வந்து பேசணும். அதையெல்லாம் விட்டுட்டு வேறு எதோ பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் இப்போ வந்து 4.5 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு குழு போடுறாங்களாம். அந்த குழு போடுறதுக்கு வந்து கண்டெம்ட் கோர்ட்டில் வந்து கோர்ட் அவமதிப்பு வழக்கு இருக்குது, அதனால குழு போட முடியல அப்படின்னு. நானும் அரசாங்கத்தில் இருந்த அரசு இதில் இருந்தவன் தான். குழு போட்டால் என்ன நடக்கும்னு எனக்கும் தெரியும். ஏன்னா தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் நேரத்தில் குழுன்னு சொல்லி மக்களெல்லாம் ஏமாத்துறதுக்கு வேலை இதெல்லாம். ஆனால் இந்த கோயில் விவகாரம் முழுமையான பிரச்சனையாக வெடிச்சதுன்னா கரூரில் பாதி மக்கள் சொந்த ஊரில் அகதிகளாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் வரும். அதனால தான் சொல்கிறோம், இது மக்கள் பாதிக்காத வகையில் அரசாங்கம் இதுக்கு ஒரு நல்ல முடிவை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் போய் நாங்களும் அவங்க கூட நின்னோம். அதுக்கு அதில் பல பிரச்சனைகள், அதை தாண்டி வழக்கு தொடர்ந்து போய்கிட்டு இருக்குது. அதனால் குழு போடுறதெல்லாம் அதெல்லாம் ஒரு கண் துடைப்பு நாடகம் அதெல்லாம்.
இன்னொன்று சொல்கிறார், தொட்டிலே ஆட்டி விட்டு புள்ளையும் கிள்ளி விடுறதாக சொல்கிறார். தொட்டில் ஆட்டி விடுறதாரு புள்ளையை கிள்ளி விடுறதாருன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க, புரியுங்களா? நான் அமைச்சராக இருந்த பொழுது, இருந்தப்ப வேலாயுதம்பாளையத்தை சேர்ந்த ராஜ்குமாருங்கிறவரை வச்சு ஒரு நீதி வழக்கு போட்டார். அப்போ வந்து லாரியெல்லாம் மணல் இல்லை, மாட்டு வண்டிக்காரங்க அங்கே ஒன்று இங்கே ஒன்று அள்ளிக்கிட்டு இருந்தாங்க. இது மாட்டு வண்டி தொழிலாளர்கள், அதனால் அதை விட்டுட்டோம். இவர் கேஸ் போட்டார். மாட்டு வண்டிக்காரங்கெல்லாம் போய் அவரை போய் பார்த்தாங்க. அவரே ஒத்துக்கிட்டார். அவர் சொன்னார் போட்டோம்னு. அதுக்கப்புறம் எனக்கு பணம் கொடுத்தா வாபஸ் வாங்குறோம்னு சொன்னார். மக்கள்லாம் வண்டிக்காரங்களாம் வசூல் பண்ணி 5 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க அவருக்கு. ஏன்னா இவருடைய தூண்டுதல் தான் அவருக்கு வழக்கு போட்டார். அவரே ஒத்துக்கிட்டாரு. அவருடைய பேக்கரி கடை இவர் தான் போய் திறந்து வைக்கிறார் வேலாயுதம்பாளையத்தில். அவர் யாரும் சொல்லி கேட்கல, அந்த வழக்கு இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாருன்னா, மாட்டு வண்டிக்காரங்களை தூண்டி விட்டார். நீங்கள் போய் கேளுங்க, உங்களை மணல் எல்லாம் அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. தினந்தோறும் ஒரே இதே பிரச்சனையாகவே இருந்தது. வழக்கு போட்டது யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும், பத்திரிகையாளர் உங்களுக்கும் தெரியும். ஆட்டு வண்டிக்காரங்களை தூண்டி விட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்படி தூண்டி விட்டதுனால தொட்டில் ஆட்டினது நீ தான், புள்ளை கிள்ளி விட்டது நீ தான். அதுக்கப்புறம் போய் முதலமைச்சர் அன்னைக்கு என்னை எடப்பாடியார்கிட்ட போய் சொல்லி நான் சியா கமிட்டியில் பர்மிஷன் வாங்கி மணல் அள்ளுறதுக்கு மாட்டு வண்டிக்கு 4 இடங்களில் கரூர் மாவட்டத்தில் அனுமதி வாங்கி கொடுத்தேன். அதே வீரா மகாலில் ஒரு கூட்டம் நடந்தது. சுமார் 2000 பேர் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட அந்த ஆர்டரே கொடுத்தேன். அந்த ஆர்டரை கொண்டு போய் காமிச்சதுக்கு இதெல்லாம் டூப்ளிகேட்டு, இது உங்களை ஏமாத்துறதுக்குன்னு சொல்லிட்டார். அவங்களும் அதை நம்பிக்கிட்டாங்க. தேர்தல் பிரச்சாரம் முடியும் பொழுது தான் 11 மணிக்கு மணல் அள்ளுற பிரச்சனையெல்லாம் வந்தது. மாட்டு வண்டிக்காரங்க ஓட்டு போட்டாங்க, ஜெயிச்ச. 4.5 வருஷம் இல்லை, 4.5 வருஷம் இல்லை, 3.25 வருஷம். திரும்ப திரும்ப 4.5 வருது எனக்கு. 3.25 வருஷம் காணா. இப்போ அறிவிக்கப்படாத மணல் ரீச் ஓடிக்கிட்டு இருக்குது கரூரில். எல்லா கம்ப்ளைண்ட்டும் பண்ணி பார்த்தாச்சு. மாட்டு வண்டிக்கு அனுமதி கொடுங்க, மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. அன்னைக்கு உன்னை நம்பி மாட்டு வண்டி வாங்கி வச்சுருந்தவங்கெல்லாம் மாடெல்லாம் வெட்டு மாட்டுக்கு கேரளாவுக்கு விற்றாங்க. வண்டி பூரா எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அடுக்கி வச்சிருக்குது. எல்லாம் அந்த மாட்டு வண்டி தொழிலாளர் குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துருச்சு. இப்போ மணல் மாஃபியாக்களை வச்சு ரீச்சை பிரித்து விட்டாங்க. முத்துக்குமாருங்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், வேலுசாமிங்கிற ஒரு ஒன்றிய செயலாளர், லாட்ரி பாண்டியன், 3 பேர்த்துக்கு ரீச்சை பிரித்து விட்டாச்சு. அங்கே எப்படி ரீச்னா அது அதிமுக காரணம் தான் கிடையாது. போய் அமைச்சரை பார்த்து துண்டு போட்டு வந்தால் தான், அது ரெக்கார்டில் வச்சுருக்கிறேன் நான், அமைச்சரை பார்த்து துண்டு போட்டு வந்தால் தான் வண்டி உள்ளே போகும். அப்போ மாட்டு வண்டியை கேடயமாக வச்சுக்கிட்டு மணல் அள்ளுறாங்க. கிட்டாச்சி வண்டியை கொண்டு போய் ஆற்றுக்குள்ளேயே விட்டு ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபாய்க்கான மண் திருட்டு போகுது. இதுக்கு காவல்துறை, வருவாய்த்துறை, பொதுப்பணித்துறை எல்லாமே உடந்த. இப்போ மாட்டு வண்டியில் மணல் அள்ளுறவங்களுக்கு தினம் 500 ரூபா உள்ளூர் இருக்கிற திமுக காரன் வசூல் பண்ணுறான்.
போலீஸ் 500 ரூபா மாமூல் வசூல் பண்ணுது. அமராவதியும் சரி, காவேரியும் சரி. இந்த மாட்டு வண்டி எப்போ விடுவாங்கன்னா, லாரி ஏதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் பிரச்சனைனா அன்னைக்கு மாட்டு வண்டி விட மாட்டாங்க. லாரி அள்ளுற அன்னைக்கு இந்த மணல் மாஃபியாக்கள் தினம் 1 கோடி ரூபாய்க்கான மணலை பகல்லே அள்ளுறாங்க. ரீச் மாதிரிங்க. உள்ள கிட்டாச்சி வண்டி இறக்கி அள்ளி கொண்டு வந்து ஒரு இடத்துல கொட்டுறாங்க. ஏன்னா 14 வீல் வண்டியெல்லாம் போய் ஆற்றுக்குள்ளே லோடு போட முடியாது. அதனால் கொட்டி இங்கே லோடு போடுறாங்க. இதை வந்து யாராவது 100க்கு கம்ப்ளைண்ட் பண்ணால் அந்த யாருன்னு சொல்லிடுறாங்க. உடனே அடியாள் அங்கே குண்டாஸ் வாங்க குண்டர்கள் அங்கே போயிடுறாங்க. திமுக காரனே ஒருத்தர் சொல்லிட்டான், அவனை கோளாரா ஆற்று கூட்டி கொண்டு போய் ஆற்றுக்குள்ளே வச்சு அடி விசிற ஓட்டிட்டானு. இப்போ அந்த ஏரியா மக்கள் ராத்திரி நேரத்தில் போகிறதுக்கே பயப்படுறாங்க. எல்லாம் குண்டர்கள் தான். தினம் கோட்ரு பிரியாணி 1000 ரூபா சம்பளம். உள்ளூருக்கு இருக்கிறவங்க கம்மி தான், வெளியூர் ஆட்களை வச்சுக்கிட்டு ஒரு வண்டி வந்துதான் முன்னாடி ஆள் வருது, பின்னாடி ஆள் வருது, டிஸ்ட்ரிக்டை தாண்டி அனுப்பிச்சுட்றாங்க. இப்போ 4 நாளைக்கு முன்னாடி நான் வந்தேன், செம்மடையில் ஒரு வண்டி நின்றுது, 10 யூனிட் மணலோடு நின்றுது. கேட்டு நிறுத்தி கேட்டால் ஸ்பீடு பிரேக்கில் ஏறிச்சுன்னா பட்டா கட்டாகி போச்சு நிற்கிதுங்க. நின்றுது. கலெக்டர்கிட்ட சொன்னோம், நான் பார்த்துக்கிறேன் சார், கேஸ் போடுறேன் சார்ங்கிறார். எந்த மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் பொதுப்பணித்துறை எதுவுமே செயல்பட்டதில்லை. கரூர் மாவட்டத்தில் அறிவிக்கப்படாத மணல் கொள்ளை நடந்துகிட்டு இருக்குது. சரி, கோயில் பிரச்சனையில் நீதிமன்ற தீர்ப்புன்னு சொல்கிறீங்க, அதை செயல்படுத்துகிறோம்னு சொல்கிறீங்க. 13 ஜட்ஜ்மெண்ட் இருக்குது மணலுக்கு. மணல் அள்ளக்கூடாது, மணல் அள்ளுறவங்க மேலே குண்டாஸ் போடுங்க, அந்த வண்டியை சீஸ் பண்ணுங்கன்னுலாம் இருக்குது. டிரைவர் மட்டுமல்ல ஓனரே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இருக்குது. இதே மதுரையில் இருக்கிற நீதிமன்ற நீதிபதிகள் போட்ட உத்தரவு இருக்குது. ஏன் அதை மட்டும் இந்த மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் ஏன் அதை மட்டும் அமல்படுத்துறதில்ல? ஏன்னா அங்கே அல்றது பூரா திமுகவுடைய மணல் மாஃபியாக்கள். இப்போ சமீபமாக அந்த 3 பேர்த்த நீக்கிட்டு இந்த ஊர் எம்எல்ஏவோட பினாமி எம்சிஎஸ் சங்கர்கிட்ட இந்த மணல் ரீச் கைமாறி இருக்கிறதாக ஒரு தகவல். இப்போ ஒரு வாரமாக ரீச் கைமாறிடுச்சு இப்போ. அதனால் இந்த மாதிரியான அட்டூழியங்கள் நடக்குது. இதையெல்லாம் விட்டுட்டு அப்பாவி மக்கள், ஏழை எளிய மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு கட்டின வீடுகளை காலி பண்ண சொல்லி அவங்கள வாடகைதாரர்களாக மாற்றி அவங்க சொத்தை அபகரிக்கிறாங்க. இதுக்கு அவங்க உரிமையல் நீதிமன்றத்துக்கு போய் அவங்க உரிமையை நிலைநாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இது வந்து 540 ஏக்கர். ஈஸ்வரன் கோயில் எடுத்தால் வெங்கமேடு இருக்காது, தாந்தோணி மலை எடுத்தால் வெங்கமேடும் இருக்காது, பஜாரும் இருக்காது ஈஸ்வரன் கோயிலில். தாந்தோணி மலை எடுத்தோம்னா தாந்தோணி மலை தெற்கு பகுதி, நகரத்தினுடைய தென்பகுதி இருக்காது. வேலாயுதம்பாளையம் எடுத்த வேலாயுதம்பாளையம் மலை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாக்கள் இருக்காது. இத்தனை எவ்வளோ இடங்களையும் அரசாங்கம் எடுத்தால் தமிழ்நாட்டில் மொத்தம் 13 லட்சம் ஏக்கர் இருக்கதா சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல முடிவு வேணும்னு தான் கேட்குறோம். ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஏதோ 420 ஃப்ராடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. நம்ம சொன்ன விளக்கத்து தெரியும் உங்களுக்கு, யார் ஃப்ராடு யார் 420ன்னு உங்களுக்கே தெரியும், புரியுங்களா? அதனால இந்த மாதிரியான வேர்ட்ஸ்லாம் வந்ததுன்னா அதுக்கு சரியான பதிலடி கொடுப்போம். அதுக்கப்புறம் இந்த கேட்டகரி 3க்கு வந்து ஏதோ உச்சநீதிமன்றத்தில் போய் வழக்கு போட்டு நான் தான் தீர்வு கண்டதாக சொல்லிக்கிட்டு இருக்கார். அப்படிலாம் கிடையாது. ஜட்ஜ்மெண்ட் காப்பி இருக்குது, வக்கீல் பக்கத்துலேயே இருக்காங்க. நான் வக்கீல் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி தர்றேன். அதில் ஒன்றும் சொல்லல. உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உச்சநீதிமன்றம் ஒன்றும் விசாரணை கோர்ட் இல்லை, கீழே விசாரிச்சது சரியா தவறான்னு பார்க்குற கோர்ட். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு சரி, அதுக்கு மேலே உங்ககிட்ட நியாயம் இருந்தால் போய் உரிமையல் நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணி நீங்கள் தீர்வு காணலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பொய்ய சொல்கிறாங்க போய் போய் தப்பாக மக்கள்கிட்ட. அடுத்தது 4வது கேட்டகரிக்கு போகிறாங்களாம். நான் முதல்ல எனக்கு அதை முழுசாக தெரியும். முதல்ல அவரை கூப்பிட்டு வச்சு 5 கேட்டகரி என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். 5 கேட்டகரி என்னன்னு சொல்ல சொல்லுங்க. கிடையாது. 4வது கேட்டகரிக்கு போகிறாங்களாம். அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, உழுதவனுக்கு நிலம் சொந்தம்னு சொல்லுது அரசாங்கம். ஆண்டாண்டு காலமாக அந்த நிலத்தை உழுது பொழைச்சிக்கிட்டு வந்த, பொழப்பு நடத்திட்டு வந்த விவசாயிகள் இன்னைக்கு அதை குத்தகதாரராக மாத்துறாங்க. அதை வித்துட்டு போனவங்க அதை பலகை மாறி இருக்குது. பத்திரப்பதிவுத்துறை நடந்திருக்குது, இபி கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறோம், வீட்டு வரி வாங்கியிருக்கிறோம், டிடிசிபி அப்ரூவல் ஆகிருக்குது. இவ்வளவும் அரசாங்கம் பண்ணியிருக்குது. ஒரு அரசாங்க அதிகாரி பட்டா போடுறார். இது இப்போ வந்திருக்கிற அறநிலையத்துறை அதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இது எங்கள் நிலம் சொல்கிறாங்க. அதனால தான் சொல்கிறோம், நாங்கள் கோர்ட் உத்தரவை மீறி எதையும் செய்யலை, கோர்ட் உத்தரவை மதிக்கிறோம். ஆனால் தொகுதி மக்களோட நிற்கணும். அவங்கக்கிட்ட நியாயம் இருந்ததுன்னா அதை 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 அவங்க கூட சேர்ந்து குரல் கொடுக்கணும். இது வந்து எதிர்கட்சியினுடைய கடமை. இதைத்தான் செஞ்ச ஒழிஞ்சு கோர்ட் உத்தரவை மீறியோ அல்லது கோர்ட் நடவடிக்கைக்கு எதிராகவோ நாங்கள் எதையும் செய்யலை. அதனால இந்த மக்கள் பாதிக்கப்படக்கூடாது. இந்த மாதிரியான கோயில் நில பிரச்சனை முழுசா முழுசா எடுத்தால் கரூர் மாவட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். கரூர் மாவட்டம் மிக கடுமையாக பாதிக்கப்படும். அப்படி பாதிச்சா சொந்த ஊரில் மக்கள் அகதிகளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இதையெல்லாம் தடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை, அரசாங்கத்தினுடைய கடமை. அதை தவற விட்டுட்டு சீல் வைக்கும்போது அங்கே போயிட்டேன் இங்கே போயிட்டோம்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு விளக்கம் சொல்லக்கூடாது. பின்னாடி ஒருத்தர் இருக்கார், முன்னாடி ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னால் இதை விட இன்னும் நிறையா மேட்ரு பேச சொல்லுவேன் அப்புறம். அதனால் 420ங்கிறது ஃப்ராடுங்கிறதுக்கெல்லாம் அர்த்தம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் இப்போ நான் சொல்லியிருக்க வச்சு தெரிஞ்சுக்கங்க.
அந்த கோயில் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்க சட்டமன்ற தீர்மானத்தை நிறைவேற்ற வலியுறுத்த.
அதெல்லாம் கிடையாது. இன்னும் 6 மாதம்தான் இருக்குது ஆட்சி மாற்றம். எங்களுடைய பொதுச் செயலாளர் என்ன எடப்பாடியார் தமிழகத்தில் மீண்டும் முதலமைச்சராக வருவார். மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மானுடைய அரசு கண்டிப்பாக அமையும். அப்பொழுது முதலமைச்சரிடத்தில் எடுத்து சொல்லி இந்த அப்பாவி மக்கள் பாதிக்காத வகையில், கோயில்களும் பாதிக்காத வகையில் இதற்கு ஒரு நிரந்தரமான தீர்வு காணப்படும். அது நிச்சயம் நடக்கும்.
தொடர்ச்சியாக கரூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வார அளவில் திருட்டு கொலை சம்பவங்கள்லாம் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. அது உருட்டுக்கட்டையோட எடுத்துட்டு.
ஏதோ வீடியோ வந்தது பார்த்தோம். அந்த தெற்கு பகுதியில் இது வரைக்கும் 3-4 திருட்டு போயிடுச்சு. இப்போ ராயனூர் பகுதி எதை சொன்னாங்க. அந்த மாதிரி கட்டையை பார்த்தோம்னா ஒரே அடியில் ஆள் காலியாயிருவான். அவ்வளோ பெரிய கட்டையை வச்சுக்கிட்டு ஒரு கும்பல் அலையுது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட 6 இடத்துல திருட்டு போயிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் வந்து இங்கே சொன்னாங்க. நாங்கள் ஒரு கூட்டி போய் அவங்களே வச்சு எஸ்பிட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டும் பெட்டிஷன் கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு சிறப்பு படையை தனிப்படை அமைச்சு சிறப்பாக அவங்கள உடனடியாக கைது பண்ணணும். ஏன்னா பொருள் போகிறது மட்டுமல்ல, அவங்க உயிருக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்குது. அதை உடனடியாக அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அதுக்காக சம்பந்தமாக பல புகார் வந்து சொல்லியிருக்காங்க. அது நடவடிக்கை அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.